ஒரு மனிதன் அல்லாஹ் சுவர்க்கத்துக்கென்று படைத்திருந்தால் சொர்க்கத்துடைய வேலை செய்தால் லேசாயிடும். ஒரு மனிதன் அல்லாஹ் நரகத்துக்கென்று படைத்திருந்தால் அவருக்கு பாவம் செய்யறது லேசாயிரும். அவ்வளவு முயற்சிகள் பல தரப்பட்டது. கிளியை வளர்க்குறீங்க, பூனையை வளர்க்குறீங்க, மீனை வளர்க்குறீங்க, லட்சக்கணக்கு செலவழிக்கிறீங்க. பலஸ்தீன்ல எத்தனை பிள்ளை சாப்பாடு இல்லாம அழுகுது. நீங்க பூனைக்கு இருநூறு டாலர் முன்னூறு டாலர் சொல்றீங்க. எங்களுக்கு முஸ்லீம்களுடைய கவலை, சமூக கவலை. எத்தனையோ ஊர்கள் அநாத பிள்ளைகள், எத்தனையோ விதவைகள் சாப்பாடு இல்லாம அழுகுது. இன்று சூரத்துல் லைல், இந்த சூரத்துல் லைல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு விடயங்கள் மீது சத்தியம் செய்து மிக வாழ்க்கையில் தேவையான ஒரு விடயத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றார். மிக பொறுமதியானவர்கள் பொறுமதியான இந்த குர்ஆனை படிப்பதற்கு காலத்தையும் நேரத்தையும் செலவழிப்பார்கள். நேரத்துடைய பெருமதி தெரியாதவர்கள் தான் தங்களுடைய முயற்சிகளை தேவையில்லாத விடயங்களில் செலவழிப்பார்கள். அல்லாஹ் இதைத்தான் இந்த சூறாவில் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றார். வல்லைலி இதா யக்ஷா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. இரவும் இருளால் என்ன செய்யுது? மூடிக்கொள்ளுது. இரவும் இருளால மூடிக்கொள்ளுதா இல்லையா? வெளிச்சமா இருக்குது இப்ப பகல், அப்படியே இருள் வந்து என்ன செய்யுது? அப்படியே மூடிக்கொள்ளுது. அல்லாஹ் இந்த இரவின் மீது சத்தியம் செய்திருக்கிறார். வல்லைலி இதா யக்ஷா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. இரண்டாவது சத்தியம் வன்னஹாரி இதா தஜல்லா, வெளியாகும் பகல் மீது சத்தியமாக. தஜல்லா, பகல் வெளியாயிடுச்சு. சூரியன் உதிக்குது, பகல் வெளியாகுது. சூரிய கிரகணம் ஏற்பட்டா என்ன நடக்கும்? நாளைக்கு சூரிய கிரகணம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. சூரிய கிரகணம் ஏற்பட்டால் உலகத்தில் ஒரு மறைவு, மூடல் ஏற்படும். சூரிய கிரகணம் ஏற்பட்டால் என்ன செய்யும்? சூரிய கிரகணம் ஏற்பட்டால் செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்றுதான், தொழுகை. சூரிய கிரகணத்துக்கும் சந்திர கிரகணத்துக்கும் தொழுகை இருக்குது. குசூப் குசூப். ஏன் தொழணும்? மற்ற காரியங்கள் செய்ய இயலுமா இயலாதான்னு கேட்பாங்க. டிரைவிங் பண்ண இயலுமா? ஸ்கூலுக்கு போக இயலுமா? ஒன்றே ஒன்றுதான் செய்யலாம் என்றா மத்தொன்றும் செய்ய இயலாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகணம் அந்த நேரம் என்ன செய்தார்கள்? தன்னுடைய மகன் இப்ராஹிம் மௌத்தாகிய தினம் சூரிய கிரகணம் ஏற்பட்டது.
சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, இது இப்ராஹிம் மௌத்தானதுக்கு சூரிய கிரகணம் ஏற்பட்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க? தொழுகை நடாத்தினாங்க. சூரிய கிரகணத்துடைய தொழுகை வித்தியாசமானது. ஏனைய தொழுகைகளுக்கு ஒரு ருக்குவம், சூரிய கிரகணத்துடைய தொழுகையில் இரண்டு ருக்குவம், இரண்டு சுஜூத். ஏன் தொழுகை நீட்டம்? கிரகணம் முடியும் வரைக்கும் தொழும். அது நீண்ட தொழுகை, நீண்ட ருக்கு. வாழ்க்கையில ஒரு தரமாவது நாளைக்கு தொழணும் இன்ஷா அல்லாஹ். வன்னஹாரி இதா தஜல்லா, பகல் வெளிச்சமாகக்கூடிய பகல் மீது சத்தியமாக, இரண்டாவது சத்தியம். மூன்றாவது சத்தியம், வமா ஹலக ஸகர வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக. ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் என்றால் எந்த ஆண் எந்த பெண்? மனிதன் மட்டுமல்ல, மனித ஆண், மிருக ஆண், பறவைகளின் ஆண் பெண், மரங்களின் ஆண் பெண், எல்லாவற்றையும் படைத்தவன் மீது சத்தியமாக. இந்த நான்கு சத்தியத்தை செய்துட்டு அல்லாஹ் என்ன சொல்ல போறான்? இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? இன்ன சஅயகும் லஷத்தா, உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. சை என்ற அரபுல என்ன? சைன்னு எங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை ஒண்ணு. சஃபா மருவாக்கள் ஓடுவோமே, இதுக்கு சை என்கிறது. சை என்றால் முயற்சி. இன்று காலையில் எழும்பினோம், காலையில எழும்பி மாலையில பதினோரு மணி பத்து மணிக்கு தூங்க போறோம். இதுக்கிடையில செய்யறதுதான் முயற்சி. இதுல சிலர் காசு சம்பாதிச்சிருப்போம், சிலர் காசோட சேர்த்து அமலையும் சம்பாதிச்சிருப்போம். நாள் முடிஞ்சு. இந்த சாய் வித்தியாசமானது. இன்ன சாயக்கும் லஷத்தா, இந்த முயற்சிகள் வித்தியாசமானது. பிள்ளைகளை சரியாக வளர்த்திருப்போம், சாய் முயற்சி வித்தியாசமானது. பிள்ளைகளை சரியா வளர்த்திருப்போம், முயற்சி வித்தியாசமானது. பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி பழக்கி இருப்போம், களிமாவை பழக்கி இருப்போம். கிளிக்கு களிமா பழக்கிற கூட்டம் இருக்குது இன்றைக்கு. கிளிக்கு களிமா பழக்கிறது, கிளிக்கு களிமா பழக்கின போதும், மகனுக்கு களிமா பழக்கணும் முதலா. பூனைக்கு களிமாவை பழக்கினது போதும், மகனுக்கு மையத்து துவாவை பழக்கணும் முதலா. இன்ன சஅயக்கும் லஷத்தா, உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. மனுஷனை வழங்க, பிள்ளையை வழங்க சுக்குர் செய்யும். பூனையை வளர்த்தீங்க, பூனை சதக்கா ஜாரியா இல்ல. பூனை ஒரு நாளைக்கு உங்களுக்கு துவா கேட்காது மௌத்தானத்துக்கு பிறகு. முயற்சிகள் பலதரப்பட்டது. கிளியை வளர்க்குறீங்க, பூனையை வளர்க்குறீங்க, மீனை வளர்க்குறீங்க, லட்சக்கணக்கு செலவழிக்கிறீங்க. பலஸ்தீன்ல எத்தனை பிள்ளை சாப்பாடு இல்லாம அழுகுது. நீங்க பூனைக்கு இருநூறு டாலர் முன்னூறு டாலர் சொல்றீங்க. எங்களுக்கு முஸ்லீம்களுடைய கவலை, சமூக கவலை. எத்தனையோ ஊர்கள் அனாத பிள்ளைகள், எத்தனையோ விதவைகள் சாப்பாடு இல்லாம அழுகுது. நீங்க எங்க செலவழிக்கீங்க? பூனை ஹாஸ்பிட்டல், நாய் ஹாஸ்பிட்டல், கிளி ஹாஸ்பிட்டல், மீனுக்கு அது என்னென்னமோ சமூகம் செய்ய வேண்டிய சமூகம் என்னென்னத்தையோ செஞ்சுட்டு.
என்ன முயற்சி செய்கிறோம்? அல்லாஹ் சொல்றான், இன்ன சஅயகும் லஷத்தா, உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை பகீல மதீனா முனவ்வராவுடைய கபர்ல அவர் ஜனாசாவை அடக்கிட்டு சொன்னாங்க, இது சொர்க்கவாதிகளுடைய பெயர் லிஸ்ட் அப்படின்றார், இது நரகவாதிகளுடைய பெயர் லிஸ்ட் அப்படின்றார். சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாயிட்டு, இது என்னடா சொர்க்கவாதி நரகவாதி அல்லாஹ் முடிவெடுத்துட்டானா? யா ரசூலல்லாஹ் அஃபலா நத்தகி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் சொர்க்கவாதி நரகவாதி முடிவெடுக்கப்பட்டா அதை நம்பி வாழவா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல்லுன் முயஸ்ஸருன் லிமா குலிகலா, யார் எதற்காக படைக்கப்பட்டாரோ அந்த பாதை அவருக்கு இலேசாக்கி கொடுக்கப்படும். ஒரு மனிதன் அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு என்று படைத்திருந்தால் சொர்க்கத்துடைய வேலை செய்யறதுக்கு லேசாயிடும். ஒரு மனிதன் அல்லாஹ் நரகத்துக்கென்று படைத்திருந்தால் அவருக்கு பாவம் செய்யறது லேசாயிரும், அவ்வளவு. அதான் அல்லாஹ் சொல்றான், இன்ன சஅயகும் லஷத்தா, உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. சகோதரர்களை, நல்ல முயற்சிகளை செய்யும். வாழ போறோம் கொஞ்ச காலம், நீண்ட காலம் வாழ்றதுக்கு வரல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போல கொஞ்ச காலம் வாழ்றதுக்கு வந்திருக்கிறோம். நல்லவைகளை உலகத்துக்கு செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நல்ல முயற்சிகளை செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா واعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இவ்வளவு நாளும் பிடித்த நோன்புகளை கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், மிஞ்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பையும் சரியாக பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ் உன்னிடம் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ், உன் பக்கம் திரும்பி வர தௌஃபீக் செய்வாயாக. ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் பக்கம் ஓடி வாருங்கள் என்று சொல்கிறாய் ரஹ்மானே, உன்னை மாத்திரம் நினைத்து வாழ தௌஃபீக் செய்வாயாக. ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினையுங்கள், உன்னை உங்களை நினைப்பேன் என்று சொல்கிறாய் ரஹ்மானே, உன்னுடைய திக்ரோடு வாழும் பாக்கியத்தை தருவாயாக. நல்ல நல்ல முயற்சிகளை செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. எங்களுக்கும் சமூகத்துக்கும் நல்லதை செய்யக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. தேவையில்லாத வேலைகளில், இஸ்ராஃபான வேலைகளில் நேரத்தை காலத்தை வீணடிப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. தேவையில்லாத வேலைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யஅனி, தேவையில்லாத விடயத்தை விடுவதும் அழகான இஸ்லாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு ஏற்ப யா அல்லாஹ் முக்கியமான தேவையான விடயங்களில் எங்களுடைய வாழ்க்கையை செலவழிக்க தௌஃபீக் செய்வாயாக. எங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது யா அல்லாஹ், குர்ஆனை ஓதும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இன்னும் நாங்கள் ஹஜ் செய்யவில்லையா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். பிள்ளைகளை சரியாக வளர்க்க கிடைக்கவில்லையா அல்லாஹ், பிள்ளைகளை வளர்க்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பங்களோடு சந்தோஷமாக வாழ கிடைக்கவில்லை ரஹ்மானே, அந்த பாக்கியங்களை தாயா அல்லாஹ்.
நல்ல நல்ல முயற்சிகளை செய்யும் பாக்கியங்களை தருவாயாக. ரமதானுடைய கடைசி பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்வாயாக. லைலத்துல் கத்ரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய உலகத்துடைய என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்து தேவைகளையும் இலேசாக நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், சக்கராத்தை லேசாக்குவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى.